அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, வீட்டில் எல்லாருக்கும் சளியாக இருக்கிறதுனால, காய்ச்சல் சளியுமாக இருக்குது, அதனால கொஞ்சம் kollu rasam வச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு kollu rasam வைக்கலான்னு வச்சுருக்கோம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வைக்கலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சு அதில் நூறு கிராம் கா கொள்ளு பயிர் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகி வெடிக்கணும். எல்லாம் படபடன்னு நல்லா வெடிக்கணும். நல்லா கந்தை பார்த்துக்கோங்க, இருக்குதா கல் எதுவும் இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இப்போ வெள்ளையாக இருக்குது. அடுத்து நான் காட்டும்போது பாருங்கள், அப்படியே கலர் மாறிடும். இந்த அளவுக்கு மாறி நல்லா படபடன்னு எல்லாம் வெடிக்கணும். வெடிக்க போகிற நேரத்தில் வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து கழனி தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். கழனி தண்ணி வந்து ரெண்டு டம்ளர்லேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு நான் இப்போ இதில் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை தான் நம்ம ரசத்தில் சேர்க்க போகிறோம். இப்படியேவும் சேர்க்கலாம், பயிரோடையும் சேர்க்கலாம், பயிர் இல்லாமையும் சேர்க்கலாம். நான் பயிர் இல்லாமல் தான் சேர்க்குறேன், என் பையனுக்கு பிடிக்காது. அதனால தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அதாவது பயிருக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் நான் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இப்போ விசில் விட்டுருச்சு. இப்போ பயிர் நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவாகிடுச்சு. இப்படின்னு நசுக்கின உடனே மாவாக வந்துருச்சு. அதனால் நான் வந்து இந்த தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு பயிர் தனியாக தண்ணி தனியாக வச்சுக்க போகிறேன். இப்போ ரசத்துக்கு கூ ரசம் கூட்டுறதுக்கு நம்ம மசாலா வறுத்து நுணுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு காஞ்ச மிளகா போட்டு லைட்டாக அது ரெண்டும் நல்லா கொஞ்சம் வறுத்த உடனே ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் வச்சு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு கத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம், பிடிக்காமல் இருக்கிறதுக்காக, அதாவது கருகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக நல்லா வெடிக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சு போச்சுன்னா கசக்கும், ரசக்கும் ரசம் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா ரசத்துக்கு நுணுக்கிற மாதிரி பவுட்ராக நுணுக்கிக்கிறலாம். இப்போ நுணுக்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம நுணுக்கணும். ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய்ச்சலுக்கு சளிக்கு இந்த ரசம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ சோறு சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். இதுக்கு கருவாட்டு தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கருவாட்டு தொக்குலாம் வைக்கலை. இதில் வந்து மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கையிலேயே ம நல்லா சாறு தனியாக தோல் தனியாக வர அளவுக்கு பிணைஞ்சிருங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அதையும் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தோல் இந்த இந்த ஸ்டேஜில் தேவையில்லைன்னா எடுத்துடலாம். ஆனால் நான் தோலோடு தான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். இப்போ இந்த புளியோடையே புளி பத்தாது, அதனால திரும்பவும் நான் கொஞ்சோன்னு புளியோடு சேர்த்து நான் வந்து கரைச்சி சேர்த்துக்க போகிறேன். உப்பும் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் இதுலேயே சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா சேர்த்தோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும், அதுக்காக தான். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பூண்டு வந்து அஞ்சு பல் பூண்டு, நம்ம பெரிய மலை ப மலை பூண்டு தான், அஞ்சு பூண்டு வந்து தோல் உரித்து நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி நம்ம ரசத்துலையே கூட்டி வச்ச ரசத்துலேயே சேர்த்துக்குருவோம். நம்ம நுணுக்குன மசாலாவையுமே இதுலேயே சேர்த்துக்குருவோம். நம்ம வந்து தாளித்து செய்ய போகிறது இல்லை. இப்போ கூட்டிகிட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு ஜாரை கழுவி தண்ணியும் ஊற்றிக்கிறணும். நம்ம அந்த தண்ணியும் வச்சுருக்கோம், கொள்ளு பயிர் தண்ணியும் வச்சுருக்கோம், ரெண்டும் கலக்கணும். அதனால் பார்த்து ரசத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ரெண்டு மூணு வெந்தயம் மட்டும் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன், சின்ன வெங்காயம். இது வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் எனக்கு இந்த காரமே போதும், அதனால் விட்டுட்டேன். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம பெருங்காயப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துட்டு இது வெடித்த உடனே கா நம்ம ரசத்தை ஊற்றிடலாம். இதுலேயே ஊற்றிட்டு கொள்ளு தண்ணியும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் இதுக்கு மேலே புளிப்பாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து மூடி வச்சிட்றேன். மூடி வச்சுட்டு திரும்பவும் கொள் இந்த கொதிக்க போகிற ஸ்டேஜில், நுர கூட போகிற ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துக்கரலாம். பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் நல்லா கூடிருச்சு, நுர கூடிருச்சு, போதும். இந்த ஸ்டேஜ் இருந்தாலே போதும். ரசம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். நீங்கள் தேவையான வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொள்ளுப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இதை தாளிச்சுக்கிறலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கலாம். ஆனால் நான் ஒன்றுமே போடலை, போடாமல் இப்படியே தான் சாப்பிட போகிறோம். நம்ம வீடியோ இவ்வளோ நேரம் வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.